பாக்ய ரகசிய வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நமக்கு தமிழ் வருட பிறப்பு வரப்போகிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த தமிழ் வருட பிறப்புக்கு எங்களுடைய சேனல் சார்பாக உங்க எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று நீண்ட ஆரோக்கியத்துடன் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இந்த தமிழ் வருட பிறப்பு வந்து நாம எப்படி கொண்டாடணும்ன்றத ஒரு ஷார்ட்டா சொல்றேன். ஆக்சுவலா தமிழ் வருஷம் நம் முன்னோர்கள்லாம் எப்படி வழிபட்டாங்கன்னா, காலையில எழுந்த உடனே ஒரு தட்டுல வந்து நம்ம வீட்டுல இருக்கிற தங்க நகைகளா இல்ல தங்க காயின் ஆகட்டும், இல்லைன்ற பட்சத்துல வெள்ளி, இல்ல அதுவும் இல்லைன்றா நம்ம கிட்ட இருக்கிற சில நாணயங்கள் இல்ல பணம், அந்த மாதிரி ஒரு வஸ்துக்களை வச்சு கண்ணாடி வச்சு முதல்ல கண் விழித்த உடனே அந்த பொருட்களை நம்ம வந்து கண்ணால பார்த்துட்டு எழுந்திருக்கணும். ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னா, இந்த வருட பிறப்புன்றது முதல் நாள், வருடம் ஃபுல்லா தமிழ் வருடம் முழுவதும் நல்ல ஐஸ்வர்யத்துடன் எல்லா வளமும் பெறணும்ன்றதுனால அந்த சம்பிரதாயத்தை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம எழுந்த சில நேரங்கள்ல ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணிட்டு, இந்த வருடம் எனக்கு நல்ல விதமாக அமையணும், நான் வேண்டியதெல்லாம் கிடைக்கணும்னு கடவுளை பிரார்த்திச்சுட்டு எழுந்திரிச்சிட்டு, அப்புறம் வந்து இந்த எண்ணெய் குளியல், அந்த பித்ருக்களை வச்சு ஒரு எண்ணெய் வந்து வணங்கி பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி இறைவனை வணங்கி விளக்கேற்றி இனிப்பும் நம்ம வீட்டுல பலகாரங்கள் எதுனா செஞ்சு கடவுளை வழிபடணும். முக்கியமா பாத்தீங்கன்னா அன்னைக்கு வேப்பம்பூ இல்ல வேப்ப இலையில செஞ்சது கடவுளுக்கு படைப்பாங்க. முக்கணிகளையும் கடவுளுக்கு படைப்பாங்க. முக்கணிகள்னா மா, பலா, வாழை. சோ ஏன் வேப்பப்பூ வேப்ப இலை வைக்கிறாங்கன்னா, இனிப்பும் கசப்பும் கலந்ததுதான் வாழ்க்கை. சோ வருடம் முழுவதும் கட்டாயம் வந்து ஒரே மாதிரியான வாழ்க்கை நமக்கு கிடைக்காது, எல்லாருக்கும் தெரியும். சோ நம்மளுடைய வாழ்க்கையில வந்து மேடும் பள்ளமா இனிப்பும் கசப்பும் கலந்த மாதிரி இருந்தாதான் நம்மளோட வாழ்க்கை நல்ல நலமுடதான் இருக்கும். சோ அதனாலதான் பெரியோர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்போத்துல இருந்து வேப்ப இலை இல்ல வேப்ப பூவை வச்சு இந்த முக்கணிகளை வச்சு இனிப்பு வகைகளை வச்சு கும்பிடுவாங்க. சோ எல்லோரும் அன்னைக்கு வந்து சித்திரை மாதத்துல வீட்டுல வந்து கடவுளை வணங்கி பெரியவர்களோட ஆசி பெற்று எல்லா வளமும் நலமும் பெறணும். இன்னைக்கு நம்ம பாக்ய ரகசியத்துல நாம பார்க்க போற கோவில் பாத்தீங்கன்னா காமாக்யா கோவில். என்னங்க காமாட்சி கோவில் கேள்விப்பட்டிருக்கோம். காமாக்கியான்றது ரொம்ப வித்தியாசமா இருக்கு இல்லையா பெயர். இந்த காமாக்கியா கோவில் ரொம்ப பிரசித்தி. எதுல பிரசித்தின்னு கேட்டீங்கன்னா, சக்தி பீடத்துல, சக்தி பீடங்கள்ல முதன்மையான சக்தி பீடம் காமாக்கியா கோவில். இந்த காமாக்கியா கோவில் அசாம் மாநிலத்துல இந்த கோவில் மிகவும் மிகவும் பிரசித்தி. இதுல முக்கியமானது ஒண்ணு சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இது யோனிப்பீடம். யோனிப்பீடம் அப்படின்னா பெண்களுடைய மர்மமான உறுப்பு. அதாவது இந்த கதை என்ன சொல்லப்படுதுன்னா, முன்னொரு காலத்துல வந்து அந்த தக்ஷனால அவமதிக்கப்பட்ட பார்வதி தேவி இந்த நெருப்புல விழுந்து இறந்துடுறாங்க. அவங்களுடைய உடம்ப சிவபெருமான் வந்து சுத்துனதுனால இருள், இந்த உலகமே வந்து இருண்டதால தேவர்கள்லாம் வந்து விஷ்ணுவிடம் வந்து சரணடைறாங்க. அப்போ விஷ்ணு பகவான் தனது கையில் இருக்கின்ற சக்கரத்தினால் தேவியின் உடலை வந்து 51 பாகங்களாக வெட்டி எறிகிறாரு. அந்த பாகங்கள் வந்து இந்த பூமியில வந்து விழுந்து, இந்தியால விழுந்து அது 51 சக்தி பீடங்களாக உருவெடுக்குது. அந்த 51 சக்தி பீடங்கள்ல 18 சக்தி பீடங்கள் வந்து மகா சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 18லயும் வடிகட்டி பாத்தீங்கன்னா 4 சக்தி பீடங்கள் வந்து ஆதி சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காளி ஸ்தலத்துல மிக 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 முக்கியமான முதன்மையான இடம் அப்படின்னு சொன்னா இந்த 4 சக்தி பீடங்கள் ரொம்ப ரொம்ப பலமானது. அதுல இந்த காமக்யா கோவில் வந்து சக்தி பீடங்கள், முதன்மையான சக்தி பீடம் அசாம் மாநிலத்துல இருக்குது. அதாவது பார்வதி தேவியோட யோனி பீடம், பெண்களுடைய மர்மமான உறுப்பு. இங்க அந்த அம்மாவோட யோனி பீடத்துல அந்த யோனியை ஒரு பாறை வடிவமாக வச்சு அதையே கடவுளாக வழிபடுறாங்க. அந்த கோவிலை சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய நிறைய பூஜைகள் செய்யப்பட்டு எப்பவுமே பக்தர்கள் வந்த வண்ணமா இருக்கிறாங்க. ஏன்னா அங்க தாந்திரிக மாந்திரிகத்துக்கு மிகவும் பிரசித்தி பெற்றது அந்த கோவில். அந்த அம்மா அந்த சிலை வடிவில இருக்கிறாங்க இல்லையா, அந்த பாறை வடிவில, அந்த பாறை வடிவில இருக்கிற அந்த யோனி பீடத்துக்கு அருகாமையில வந்து பாத்தீங்கன்னா நீர் சுரக்குது. அந்த நீரை வந்து அங்க வருகின்ற பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்குறாங்க. வருஷத்துக்கு 3 நாள், நம்பவே முடியாத ஒரு விஷயம். அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு தீட்டு நாள், பூ புனித நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 நாட்கள் வந்து அந்த கோவில் மூடப்படுகிறது. அமாவாசை, அது ஒரு நட்சத்திரம் பேஸ் பண்ணி சொல்றாங்க. அன்னைக்கு அமாவாசை வருது. அந்த அமாவாசைக்கு முந்தின நாள் அமாவாசை, மறுநாள், அந்த 3 நாள் வந்து அந்த கோவில் வந்து சாத்தப்படுகிறது. அன்னைக்கு திருவிழாவாக மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது அந்த நாட்டுல. ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, இந்த பூக்குருதி, இந்த வந்து இந்த செந்நிற குருதி வந்து அன்னைக்கு வந்து அந்த தண்ணி வந்து செந்நிறமா வர்ற மாதிரி வருகிறது. அன்னைக்கு வந்து புனித நாளாக இந்த பூமிய அந்த தாய் தான் உருவாக்குனதாக சொல்லி அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது.
ஸோ எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஒரு பெண்ணினுடைய மர்மமான இடத்தையே தெய்வமாக நினைச்சு இன்னைக்கு வந்து அங்க கோவில்ல வந்து அவ்வளோ ஒரு பூஜைகள், அவ்வளோ ஒரு பவித்திரமா நடக்குது. ஆனா நம்மளுடைய நாட்டுல பாத்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் வந்து துர்ச்செயல் பண்ணி அவங்க காமவெறியால எப்படியெல்லாம் பண்றாங்க. உண்மையான கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் அந்த யோனிப்பீடம், அந்த செந்நிற குருதி எல்லாமே வந்து ஒரு ஒரு பூமியை உருவாக்குனது, ஒரு உயிரை உருவாக்குற இடம். ஸோ அது புனிதமானதாக கருதப்படுகிறது. ஸோ ஆன்மீகத்திலே பாத்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட நல்ல ஒரு பக்தி இறையுணர்வாக பாத்தீங்கன்னா அது புனித புனித குருதியா கருதி அந்த கோவிலை வந்து ரொம்ப பவித்திரமா கும்பிடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எல்லாருமே வந்து ஆன்மீகத்துல எல்லா விஷயங்களுமே நல்ல விஷயங்களாக சொல்லப்படுகிறது. நல்ல விஷயங்களை நல்ல நல்ல எண்ணங்களை நம்ம விதைச்சோம்னா நல்ல செயல்களும் நமக்கு வெளியில வரும். ஸோ எல்லாரும் வந்து பெண்களை வந்து கடவுளா கூட நினைக்கலன்னா கூட ஒரு மனித உணர்வா இருக்கிற ஒரு மனிதநேயமா பார்த்தோம்னா இந்த மாதிரி தவறான செயல்கள்லாம் நடக்காது. அப்புறம் இந்த காமக்கியா கோவிலை பத்தி சொல்ல வரேன். இந்த காமக்கியா கோவில் கேட்டீங்கன்னா அசாம் மாநிலத்துல இருக்குது. இந்த அசாம் மாநிலத்துல நம்மளால இவ்வளவு தூரம் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட Chennai யிலையும் இந்த கோவில் திறக்கப்பட்டிருக்குங்க. இது நிறைய பேருக்கு தெரியல. இந்த காமக்கியா கோவில் எங்க இருக்குதுன்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மாம்பாக்கத்துல இருக்குது. தாம்பரம் அடுத்தார் போல இருக்கிற மாம்பாக்கம் கொளத்தூர்ன்ற ஏரியால காமக்கியா கோவிலோட பீடம் வந்து நிறுவிருக்காங்க. இந்த கோவில நிர்வாகன வந்து குருஜி வந்து அக்னிருத்ரன் சுவாமிஜி நம்ம கிட்ட இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாரு. அந்த கோவிலை பத்தியும் அந்த காமக்கியா பீடத்தை பத்தியும் நம்ம கிட்ட ரொம்ப அழகா பேசியிருக்கிறாரு. சோ அந்த உரையாடலும் நீங்க நம்ம சேனல்ல பார்க்கலாம். ஸோ காமக்கியா அப்படின்றது நம்மளுடைய ஏதோ ஒரு செய்வினை, கர்ம வினை, திருஷ்டி, பில்லி, சூனியம், இந்த மாட்டாமந்திரம், பேய், இந்த மாதிரி எல்லாம் தொந்தரவுகள் இருக்கிறவங்க இந்த காமக்கியா கோவிலை வந்து அணுகணும்னா எல்லா பிரச்சனைகளையும் நம்ம வெளியில வரலாம். இதை பார்த்துட்டு இருக்க பெண்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு கோவில்ல ஒரு சிறப்பான ஒரு அம்சம் இருக்குங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தற்காலத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதவிடாய் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகளை நிறைய பேர் ஃபேஸ் பண்றோம். அது மட்டும் இல்லாம சில பேர் வந்து வயதுக்கு வராமல் இருக்காங்க, இல்ல மாதவிடாய் இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அப்புறமா ஒரு சர்டன் ஏஜுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த ஃபைப்ராய்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இந்த காலகட்டத்துல நிறைய இந்த மாதிரி மாதவிடாய் கோளாறுகள்லாம் நிறைய பாக்குறோம்.
இப்போ நான் சொல்ல போகின்ற கோவில், இந்த காமாக்கியா கோவில் வந்து இதற்கு தான் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த கோவில். இந்த மாதவிடாய் சம்பந்தமான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அன்னை ஸ்ரீ காமாக்கியா தேவியை வந்து வணங்கினோம்னா நாம இந்த மாதவிடாய் கோளாறு பிரச்சனைகள்ல இருந்து நாம விடுபடலாம். இது அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து அசாம் கோவில்ல பாத்தீங்கன்னா இந்த காமாக்கியா கோவிலுக்கு உள்ள போனோம்னா கண்டிப்பா தெரியும், சக்தி பீடத்துக்கு நம்ம போகணும்னாவே பைரவரை கும்பிடணும்ன்றது இங்க ஒரு நீதி, அது நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது. ஸோ இங்கேயுமே பைரவர் வந்து ரொம்ப பிரசித்தியா இருக்குது. அங்க பலிபீடங்களும் நிறைய இருக்குது. இங்க பாண்டவர்கள், பஞ்ச பாண்டவர்கள் வந்து வழிபட்டதா சொல்லப்படுது இந்த அசாம்ல இருக்கிற அந்த காமாக்கியா கோவில். அந்த கோவில் வெளியில இருந்து பார்த்தா கோவில் மாதிரி தெரியுது. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா குகை வடியில போய் ஒரு இருட்டான ஒரு பகுதியில அந்த அந்த அம்மனுடைய பாறை, அதாவது யோனிப்பீடம், அந்த சக்தி தேவியனோடது அம்சம் இருக்குது. அது எவ்வளவு அழகா சித்தரிச்சிருக்காங்க பாருங்க. ஒரு கர்ப்பப்பையில ஒரு இருட்டறைக்குள்ளார போய் அது வந்து யோனிப்பீடம் அமைஞ்சிருக்கிறது. உண்மையிலேயே அது மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோவில். எல்லாரும் எல்லா வளமும் பெறணும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் வந்து வெளியில வரணும், அதுதான் நம்மளுடைய இது. அதனாலதான் அந்த காமாக்கியா கோவிலை பத்தி நான் சொல்லணும்னு ரொம்ப விருப்பப்பட்டேன். அதனால கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டேன். ஸோ காமாக்கியா கோவிலை பத்தி நிறைய நானும் போய் பார்த்தேன் அந்த கோவிலை. இந்த Chennai யில இருக்கிற கோவில்லையும் அதே மாதிரி அசாம் கோவில் எப்படி பண்ணாங்க அதே மாதிரி ஒரு நுழைவாயில பாத்தீங்கன்னா ஒரு இருட்டான நுழைவாயில தான் உள்ள போய் அந்த அம்மனுடைய கர்ப்பகிரகத்தை நம்ம அணுகிறோம். அங்க பாத்தீங்கன்னா அந்த காமாக்கியாவுடைய அவ்வளோ அழகா ஒரு சிலை இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது. பார்த்த உடனே எனக்கே அப்படி ஒரு பிரமிப்பா இருந்தது. ஏதோ ஒரு சக்தி உணர்வு வந்த மாதிரி நமக்கே ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ நீங்களும் பக்தர்களே, நீங்களும் கட்டாயமா ஒரு டைம் வந்து அந்த காமாக்கியா கோவில் போயிட்டு வாங்க. நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. போன எபிசோட்ல பாத்தீங்கன்னா, நான் கடந்த எபிசோட்ல முருகருடைய ஒரு வடபழனி முருகருடைய இந்த பொன்னி சீரியல் ஹீரோ வந்து பேசியிருந்தாரு. அந்த எபிசோட்ல வந்து இந்த கமெண்ட் செக்ஷன்ல ஜனனின்னு ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அலைன்ஸ் அமைஞ்சதாகவும் அது நல்ல விதமா முடியணும்னு என்கிட்ட கேட்டாங்க. ஸோ நான் அவங்களுக்காக பிரார்த்தனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பா அவங்களுக்கு மனம் போல மாங்கல்யம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதே போல என்னோட நண்பர் ஒருத்தர் ரவின்றவர், அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. ஸோ அவருக்காகவும் நான் பிரார்த்தனை முன்வைக்கிறேன், அவருக்கும் உடல்நிலையெல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இன்னும் 2 பேர் வந்து அவர்களுடைய குடும்ப பிரச்சனை காரணமாக கேட்டிருந்தாங்க. ஸோ நான் போன கோவில்ல அவங்களுக்காகவும் பிரார்த்தனை முன்வைக்கிறேன். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு எதுனா பிரச்சனைகள் இருந்து சொன்னீங்கன்னா நான் போகின்ற கோவிலுக்கு உங்களுடைய பிரார்த்தனைகளை முன் வச்சு நான் வழிபாடு செய்கிறேன்.
மேலும் இது போன்ற வீடியோக்கள் உங்களை வந்தடையணும்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. So stay tuned with BAGYARAGASIYAM.